அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் நம் மத்தியில் மரியாயின் சேனையை பற்றி பேசுவதற்கும் மரியாயின் சேனையை அறிமுகப்படுத்துவதற்கும் வருகை தந்திருக்கக்கூடிய கிராப்பட்டி பங்கிலிருந்து வருகை தந்திருக்கிற மரியாயின் சேனை உறுப்பினர்களையும் அன்புக்குரிய அக்கா மெர்சி அவர்களையும் அன்போடு இந்த நேரத்தில் உங்கள் முன்னிலையில் அறிமுகப்படுத்துகிறோம். பின்னாடி இருக்காங்க அண்ணன் ஜோ, அவங்க தான் வந்துட்டு அண்ணன் முன்னாடி வாங்க. அண்ணன் ஜோ தான் வந்து மரியாயின் சேனையினுடைய மறைமாவட்ட அளவில் அந்த கொமிஷியத்தினுடைய பொருளாளராக இருக்கிறார். அவர்கள் இன்றைய நாளில் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் கரம் தட்டி நாம் நமது வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் கொடுத்துக் கொள்வோம். அன்புக்குரியவர்களே, ஒரு சில வார்த்தைகள் இந்த மரியாயின் சேனையை பற்றி பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அம்மா என்று அழைத்தால் குழந்தாய் என்று வருவாய், அபயம் என்று சொன்னார் அன்பாய் தூக்கி நெஞ்சில் வைத்து என்னை காத்து கொள்வாய். வேடிக்கை உலகம் பின்னால் நான் சென்றேன், வேண்டியதெல்லாம் தரும் என்று நான் சென்றேன். மீளா துன்பம் நான் அடைந்தேன், என் நிலை நான் உணர்ந்தேன், அம்மா உனை அழைத்தேன். இறையேசுவில் பிரியமுள்ள அனைத்து லூர்து நகர் இறை மக்களுக்கும் பங்கு தந்தைக்கும் எங்கள் மரியாயின் சேனை சார்பாக வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மரியாயின் சேனை என்பதை பற்றி உங்களுக்கு தெரிவிக்கவும், மரியாயின் பக்தர்களாகிய நீங்கள் ஏற்கனவே லூர்து மாதாவின் பக்தர்களாக இருக்கிறீர்கள், உங்களை சரியான வழியில் வழிநடத்தவும் எம் மறைமாவட்ட கொமுசிய பொருளர் அவர்களும் எம் கிராப்பட்டி சேனையார்களும் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். ஆம், மாதாவிடம் நாம் எப்பொழுதும் நமக்கு தேவையானவற்றை கேட்போம். அம்மா தாயே, எனக்கு தேவையானவற்றை நீங்கள் எனக்கு தாருங்கள், உமது மகனிடம் பரிந்து பேசி எங்களுக்கு தாருங்கள் என்று நாம் சொல்வோம். அதே போல நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக இறைவனிடம் மன்றாட, நமக்கு பரிந்துரை செய்ய நம்முடைய தாயை நாடுவோம். அது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய விண்ணக ஏணியை பொறுத்தது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு புனிதரை வைத்துக் கொள்வார்கள். எனக்கு அந்தோணியாரை பிடிக்கும், எனக்கு செபஸ்தியாரை பிடிக்கும், எனக்கு வந்து அசிசியாரை பிடிக்கும், எனக்கு தேவமாதாவை பிடிக்கும். அப்படி நீங்கள் அனைவரும் லூர்து நகரினுடைய லூர்து மாதாவின் பக்தர்களாக இருக்கிறீர்கள். உங்களை உங்களது பங்கு தந்தையும் எங்கள் முன்னாள் சின்னசாமியாருமான எங்களது பங்கு தந்தை அவர் வந்து நாங்க வந்து துணை பங்கு தந்தைன்னு சொல்ல மாட்டோம், அப்பப்ப அவரை சொல்லிட்டே இருப்போம். ஏன்னா அவருடைய மறையுரையும் அவருடைய பேச்சும் அவருடைய அழுத்தமான உச்சரிப்பும் என்றும் எங்களது மறவாத ஒன்று. அவர் வழிநடத்துகின்ற ஒவ்வொரு விதமும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களை கட்டி எழுப்புகிற ஒவ்வொன்றும் நீங்க பங்கு கொள்றீங்க. உங்களுடைய அத்தனை வீடியோவை நாங்க பார்ப்போம், ஃபேஸ்புக்லையும் பார்ப்போம், யூடியூப்லையும் பார்ப்போம். எல்லாமே உங்களை பற்றி ஃபாதர் தெரிவிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களிடம் மரியாயின் சேனை ஒரு படையை உருவாக்குவதற்கு நாம் வந்து நமக்கான ஆறுதலை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நமக்கு ஆன்மாவிற்காக ஒரு தாகம் இருக்கும். நமக்காக யாராவது ஜெபம் பண்ண மாட்டாங்களா, நம்மளுக்காக ஒருத்தவங்க வந்து ஜெபம் பண்ணி இவங்க நல்லா இருக்கணும், இவங்களுடைய காரியங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணி நமக்கு சரியாகணும் அப்படிங்கிற அடுத்தவர்களுக்காக ஜெபம் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆறுதலும் அந்த ஒரு வேட்கையும் நம்முடைய மாதாவினுடைய பாதத்தில் வைப்பதற்காக வந்ததுதான் இந்த மரியாயின் சேனை. அதை பற்றி சில வார்த்தைகள் உங்களிடம் சொல்லி வரேன். மரியாயின் சேனை என்பது இல்லற அப்போஸ்தலத்தை மையமாக கொண்டு திருச்சபைக்காகவும் மக்களுக்காகவும் செயல்புரியும் பேர் இயக்கமாகும். நீங்க வந்து நம்ம ஃபாதர் சிஸ்டர்ஸ் அப்படிதான் இருக்கணும்னு இல்லை, குடும்பத்துல அன்றாட வேலை செய்து அன்றாட தொழில்களை செய்து குழந்தைகளை பராமரித்து கம்பெனிக்கு வேலைக்கு போய் என்று ஆண் பெண் இருவருமே இந்த மரியாயின் சேனையினுடைய உறுப்பினராக இருக்கலாம். இது திருச்சபையினுடைய ஒப்புதல் பெற்று அமலோற்பவ அன்னையின் தலைமையில் கத்தோலிக்கர்கள் ஒன்று கூடி தன்னையே ஒரு சேனையாக, அதாவது படையாக உருவாக்கி தீய சக்திகளை எதிர்த்து போராடும் திருச்சபைக்கு உறுதுணையாக செயல்படுவது ஆகும். நம்ம திருச்சபையில் நமக்கு எழுப்புதல் வேணும். இன்னைக்கு எத்தனையோ சபைகள்ல வந்து எழுப்புதல் வேணும்னு ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு அவங்க வந்து நம்மளை குறை சொல்லி, நாம் தான் பேதுருவால் உருவாக்கப்பட்ட உண்மையான திரு அவை, நம்மிடமிருந்து பிரிந்து போனவர்கள் நம்மை குறை சொல்லி அங்க வந்து அவங்களுடைய பிழைப்பை நடத்துகிறார்கள். ஆனா அவங்கள பற்றி நம்ம குறை சொல்வதற்காக வல்ல, ஆனாலும் நம்முடைய தாயின் வழியாக நாம் பரிந்துரை பெற்று, நம்ம எப்பவுமே வீட்டுல சொல்லுவோம்ல, பிள்ளைங்க எல்லாம் வந்து ஒண்ணு வேணும் அப்படின்னா அம்மாட்ட சொல்லி அப்பாட்ட கேட்பாங்க. ஏன்னா அப்பாட்ட கேட்டா அப்பா திட்டிவிட்டாருன்னா அப்புறம் அது மாதிரி ஒரு ஒரு சின்ன தயக்கம். அப்படி இருந்தாலும் ஒருவேளை சற்று புரிதல் குறைவு இருந்தா கூட அம்மாட்ட போய் அம்மா எனக்கு இது வேணும்னு கேட்கும் போது அம்மா வந்து அப்பாட்ட பேசி அதை வாங்கி தருவாங்க. ஸோ அந்த பரிந்துரை ஜெபத்தை தான் நாம் த நம்முடைய தாயிடம் கேட்கிறோம். இது வந்து அயர்லாந்து நாட்டில் டப்ளின் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் நாள் நம்மை போல பொதுநிலையினராக இருந்த சகோதரர் பிராங்க் டஃப் அவர்கள்தான் மரியானின் சேனையை தோற்றுவித்தார். அது வந்து அது மாதிரி ஐரோப்பா கண்டத்திலேயே முதல் முதலாக இந்த மரியாயின் சேனை தொடங்கப்பட்டது நம்முடைய இந்திய தேசத்தில் தான்.
அந்த இந்திய தேசத்திலையும் முதன் முதலாக தொடங்கப்பட்டது நம்முடைய சென்னை மாகாணம். அப்ப சென்னை மாகாணம்ங்கிறது நம்முடைய திருச்சி மறை மாவட்டமும் அந்த சென்னை மாகாணத்துக்குள்ள இருந்தது. அந்த திருச்சி மறை மாவட்டத்துல பழைய கோவில் பங்குல தான் முதன் முதல்ல நமக்கு மரியாயின் சேனை தொடங்கப்பட்டது. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தன்னைத்தானே புனிதப்படுத்தி பிறரையும் புனிதப்படுத்துவது. நாம் சொல்லக்கூடிய ஜபங்களாலும் கேட்கக்கூடிய விவிலிய வார்த்தைகளாலும் நாம் வந்து புனிதப்படுத்தப்படுகிறோம். அதை மற்றவங்களுக்கு சொல்லும் போது நாம் மறை சாட்சியை போல புனிதர்களைப் போல இயேசுவை அறிவிப்பவர்களாக முன்னெடுக்க போகிறோம். அதுதான். அடுத்தது ஜெபமும் சேவையும். நம்ம எப்பவுமே ஜெபம் பண்ணுவோம், எல்லாருமே ஜெபம் பண்ணுவோம் நம்ம கடவுளுக்கு முன்னாடி நம்முடைய தேவைகளுக்காக. ஆனால் சேவை என்பது இந்த மரியாயின் சேனையினுடைய சிறப்பு. இப்ப நம்ம பணமோ உதவியோ அல்ல, நாம் உடலால் என்ன செய்கிறோமோ அதுதான் சேவை. இப்ப நான் வந்து ஒரு ஒரு ஆன்மா வந்து ரொம்ப ஒருத்தவங்க ரொம்ப மன கஷ்டத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு உடல் சுகத்துல ரொம்ப பலவீனமா இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஜெபம் பண்ண முடியல. அப்ப அவங்கள ஒரு சேனையார் சந்திக்க போறாரு. அவங்கள வந்து அந்த ஜெபம் பண்ணும்போது அவர்களுக்கு அந்த ஆன்மத்தினுடைய தாகத்தினுடைய தாகம் கிடைக்கிறது, கடவுளினுடைய அருள் அவங்களுக்கு கிடைக்கிறது. அப்படியே ஒருத்தவங்களுடைய அவங்களுடைய மனதினுடைய துயரத்தையோ துன்பத்தையோ கேட்டு அதை ரகசியம் காத்து அவர்களுக்காக ஜெபிக்கும் போது தாயின் வழியாக கடவுள் அந்த வேண்டுதலை கேட்கிறார். அதை செய்யும் போதுதான், அந்த மாதிரி சேவைகள் செய்யும் போதுதான் நாம் முழுமையாக கடவுளை அடைவதற்கான வழியை தருகிறோம். இது வந்து நம்முடைய நம்முடைய தனிப்பட்ட பணி அல்ல, திருச்சபையோடு இணைந்து ஆயர்கள் குருக்களோடு அன்னை மரியாளோடு திருச்சபைக்கு உழைக்கிறோம், நாமும் உழைக்கிறோம் ஆன்மாக்களை கட்டி எழுப்புவதற்காக. அதுக்கப்புறம் வந்து நம்ம சந்திப்பது நம்ம கிறிஸ்தவங்களை மட்டும்தானா? அப்படி அல்ல. மத வேறுபாடின்றி எல்லோரையுமே சந்திக்கலாம், அவங்களுக்கான ஆறுதலை தரலாம். பண உதவி இல்லாமல் மற்ற எல்லா விதமான ஆறுதல், அவங்களுக்காக ஜெபம் பண்றது, ஜெபமால ஒப்பு கொடுக்கிறது, அல்லது இறையிறக்க ஜெபமான சொல்றது, அவங்களுக்கு ஆறுதல் கூடி உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணிக்கிறேன்னு நீங்க ஒப்பு கொடுக்கும் போது அவர்கள் அதில் வெற்றி பெற்ற ஆன்மாவை அவர்கள் நல்லதொரு நிலையில் வைத்திருக்க உதவும் போது நிச்சயமாக கடவுளை நாம் அடைய வழி செய்கிறோம். அது மாதிரி அனைத்து மருத்துவமனைகள், வீடுகள் இவங்களை சந்திக்கிறது, அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்களை சந்தித்து ஆறுதல் கூறுவது, இது எல்லாமே மரியாயின் சேனையினுடைய சேவையின் பகுதிகள். நீங்கள் சேனையில் சேர்வதானால் அன்னைக்கு உதவி செய்வதன் மூலம் பிறருக்கும் ஆன்ம சரீர உதவி செய்வதோடு நமக்கும் ஜெப உதவியினை பெறுகிறோம். உயிரோட இருக்கும்போது மட்டும் இல்ல, இறந்த பிறகும் ஒவ்வொரு சேனையாளருக்காகவும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சேனையாளர்களுக்காகவும் அந்த சேனை ஜெபத்தில் அவங்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் முதல் வாரம் இறந்த சேனையார்களுக்காகவும் சேனையாருடைய குடும்பங்களுக்காகவும் திருப்பலி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நம்முடைய ஆன்ம குரு, நம்முடைய பங்கு தந்தையாக இருக்கக்கூடியவர் நமக்காக ஆசி கூறி ஜெபிக்கிறார். அதனால இந்த உலகில் மட்டுமல்ல, நாம் விண்ணுலகிற்கு செல்லும் போதும் கூட இந்த மரியாயின் சேனை, மரியாயின் படைகளாக, படை வீரர்களாக, ஒரு சின்ன நிகழ்வை மட்டும் சொல்லி உங்களுடன் விடைபெறுகிறேன். ஒரு மரியாயின் சேனையில் வந்து அவங்க எதிர்பாராம எல்லா விதமான உதவிகளையும் செய்வாங்க. அவங்களுக்கு முடிந்த ஒரு வயதானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு தண்ணி தூக்கி கொடுக்க முடியல, தண்ணி தூக்கி கொடுக்கறது, அவங்களால நடக்க முடியல, கையை பிடிச்சி கூட்டிட்டு போறது, கோயிலுக்கு வர முடியல, கோயிலுக்கு கையை பிடிச்சி கூட்டிட்டு வர்றது, அவங்களுக்கு பங்கு தந்தையிடம் சொல்லி நன்மையை கொடுக்க ஏற்பாடு செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய செய்துகிட்டு இருந்தாங்க. அவங்களும் இறந்தாங்க. இறந்தா அங்க போய் நிற்கும் போது, நம்ம இறந்து விண்ணுலகத்திற்கு உள்ள போகும்போது உங்களுக்கே தெரியும், உலக போகும்போது யார் இருப்பா? பேதுரு இருப்பார். அவர் ஒரு சாவியோட இருப்பார். அந்த சாவியோட தான் நம்மளை வந்து நம்மளை திறந்து உள்ள போக சொல்ல போறார். அப்ப வந்து பேதுரு வந்து கூப்பிட்டு சொல்றாரு, அப்ப வாங்க உங்களுடைய பேரை சொல்லி அந்த ஆன்மாவுடைய பேரை சொல்லி கூப்பிடுறாரு. உள்ள போகும்போது நம் கடவுளாகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, இப்ப நான் வச்சுக்கோங்க என் பேரை, நான் உள்ள நுழையும் போது பேதுரு சொல்றாரு, வாங்க மெர்சி, உங்களுக்கான இந்த ஒரு சாவி கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த சாவியை எடுத்துட்டு நீங்க போகலாம். அடுத்ததாக இயேசு கிறிஸ்து என் மகளே என் மெர்சி அப்படின்னு சொல்றாரு. அப்ப நான் இயேசுவை கண்ணால காண்கிறேன். போனா அங்க எதுவுமே இல்லை. அப்ப நான் தேடுறேன், எங்க என்னை போச்சுனாரு, நான் எங்க போகணும்னு தெரியலையே அப்படின்னு தேடும்போது எனக்கான அங்க ஒரு அப்ப வந்து பேதுரு சொல்றாரு, அம்மா இதோ உங்களுக்கான மகள் வந்து உங்களை தேடுறாங்க அப்படின்னு. அப்பொழுது தாய் மரியாள் என்னுடைய கண்ணுக்கு தென்படுறாங்க. எனக்கு முன்னால் சேனையில் சேர்ந்த அத்துணை படை வீரர்களும் அத்துணை ஆன்மாக்களும் தேவதாயினுடைய பின்னால் இருக்கிறார்கள். அவர்களோட நான் போய் சேர்றேன். இதுதான் எங்களுடைய சேனையினுடைய படையினுடைய நோக்கம். சோ எல்லாருமே இதுல சேர்றதுக்கு வயது வரம்பு கிடையாது. நற்கருணை அருந்த தகுதியுடைய அனைவருமே நீங்கள் சேனையில் சேரலாம். சேனையில் இணைந்து பணி பெறவும் நீங்கள் பயன் பெறவும் அன்னையின் அருளை அபரிமிதமாக பெறவும் உங்களை அன்போடு அழைக்கிறோம். சேனையில் இணைந்து அன்னையின் அருளை பெற்று பிறருக்கும் வழங்க வாழ்த்துக்கள். மரியே வாழ்க.
நன்றி, நன்றிக்கா.